சத்யா, எங்கடி இருக்க? இங்க வாடி. இதோ வரேங்க அத்தை. அத்தை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியலையே. சொல்லுங்க அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சு அத்தை. சரி, எடுத்து வை. சரிங்க அத்தை. இவளை நல்லா கொடுமைப்படுத்தணும். அப்போதான் நித்யாவை என் பையனுக்கு கட்டி வைக்க முடியும். ஹலோ, சொல்லுமா, எப்படி இருக்க? அம்மா, என்ன என்னோட மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க அம்மா. நான் கிளம்பி வரேன்மா, நான் இதோ வரேன். சரிம்மா, சீக்கிரம் வா. ஏய் சத்யா, சொல்லுங்க அத்தை. சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன் அத்தை, வாங்க சாப்பிட வாங்க. என்னோட பொண்ணு வரா, அவளுக்கு எடுத்து வை. சரிங்க அத்தை. அம்மா, அம்மா, என்ன கொடுமைப்படுத்துறாங்க அம்மா, நான் என்ன பண்றது அம்மா? வாம்மா தங்கம், வாம்மா, வந்து உட்காருமா. குழந்தைய தாமா. என்னோட புருஷன் என்ன ரொம்ப திட்டுறாங்க அம்மா, நான் என்ன பண்றதும்மா? வாரத்துல 4 நாள் அம்மா வீட்டுல. இவன் என்ன பொம்பளையோ என்னவோ, எப்போ வந்து என்னோட உயிரை எடுப்பான். சீ, புருஷன் வீட்டுல கிடக்காம இங்க வந்து வேலை செய்யாம என்ன வேலை வாங்கிக்கிட்டு என்ன கொடுமை கடவுளே, என்ன இது? அத்தை சாப்பிட வாங்க அத்தை. ம் சரிடி, வாங்க வரோம். சரிம்மா, வாங்க சாப்பிட போலாம். இங்க வந்து கிடக்கத்தான் இவ்வளோ அழுவுறாளா? என்ன கொடுமை இது? ஏய், சாப்பாடு எடுத்து வை. ஆமா அண்ணி, பசிக்குது, சாப்பாடு வைங்க. எப்பா ஒரே அமுக்கு வாய்க்குள்ள போயிடுச்சு. செத்து போயிட்டு என்ன பண்றது கடவுளே? இனி ஏதாவது வேணுமா ராணி? ஆமா அண்ணி, சிக்கன் வேணும், கொண்டு வாங்க. ம் சரிடி. நல்லா வாங்கி வாங்கி சாப்பிடுமா. போதும்மா, சிக்கனோட நடத்துறேன். இந்தா ராணி சிக்கன். ஐயோ அம்மா, தொண்டைக்குள்ள எல்லு குத்திடுச்சு. அம்மா, அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ. சத்யா, தண்ணி எடுத்துட்டு வாம்மா. போ, சீக்கிரம் போ. எனக்கு அப்பவே தெரியும் எப்படி ஏதாவது ஆகும்னு. இந்தா ராணி, தண்ணி குடி.
போயிடுச்சாமா எள்ளு? போயிடுச்சுமா. பார்த்து சாப்பிட வேண்டியதானேம்மா. கடவுளே, எப்படி என்ன காப்பாத்திட்ட. எதுவும் ஆகலம்மா. எப்படியும் அவளை காப்பாத்திட்ட. நன்றி கடவுளே. சத்யா, அவ இன்னும் வரலையா? வருவாங்க அத்தை, இப்ப வருவாங்க. சரி.
கார்த்திக் சார், சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும் சார். இதான் சார் நான் சொன்னேன் அப்போவே, நைட் டியூட்டி பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்கன்னு. நீங்கள் தான் கேட்கவே இல்லை. வீட்டுக்கு போய் என்ன தான் பண்ணணும், சும்மா தான். சரி சரி, சீக்கிரம் போங்க.
சொல்லுங்க மேடம், எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னோட கார்த்திக்க அந்த சத்யா கல்யாணம் பண்ணிட்டா. அதனால நீ சத்யாவை கொலை பண்ணணும். எவ்வளவு கேஷ் ஆனாலும் பரவாயில்ல. சரிங்க மேடம். கார்த்திக் வீட்ல போய் நீ வேலைக்காரியா நடிக்கணும். அப்படி அவளை கொல்லட்டா மேடம்? இரு சொல்றேன். நீ அங்க போயிட்டு அவ கூட ஃப்ரெண்ட் ஆகணும். அதுக்கப்புறம் நான் சொல்ற இடத்துக்கு அவளை கூப்பிட்டுட்டு வரணும். Okay madam. உனக்கு எவ்வளோ கேஷ் வேணும்னாலும் நான் தரேன். எனக்கு 10 lakhs வேணும் மேடம். சரி தரேன். Okay madam. அப்புறம் கார்த்திக்கும் சத்யாவும் சேரவே கூடாது. இதையும் நீ பார்த்துக்கணும். Okay madam. சரி, நீ கிளம்பு. அடியே சத்யா, கார்த்திக் எப்போ எனக்கு மட்டும் தாண்டி. நான் எவ்வளோ லவ் பண்ணேன் கார்த்திக்கு, ஏன்டி என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.